நல்லதொரு கழுமல வளநகர் பெண்ணிலாரது பெருந்தகை.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. மங்களவாத்தியம் இன்னும் சீரும் சிறப்புமாக ஆனந்தமா சந்தோஷமா எல்லா குடும்பத்தும் சேர்ந்து சிறப்பா அம்மையப்பருக்கு பாடுங்க. உங்களை பத்தி கண்டிப்பா சொன்னாரு. மீனாட்சி சுந்தரேசர் கோயில நீங்க தான் பாடுறீங்கன்னு சொல்லி சொன்னாரு. அந்த பேர் கேட்ட உடனே நான் எதுவும் சொல்லல, வாங்கன்னு சொல்லிட்டு இருங்க, சாப்பிட்டுட்டு ஒரு குருதட்சணையை பெற்றுட்டு நீங்க கிளம்பலாம். எனக்கு ரொம்ப ஆனந்தம். சீரும் சிறப்புமா இருந்தது மனசா. நீங்க தான் இந்த மங்கள வாத்தியம் போதுமா? அடிக்கடி ஏதோ விழா பால்காரர், அதாவது எங்களுக்கு இந்த இடத்துல வீடு பிடிச்சி கொடுக்குறது, டீ எல்லாம் போட்டு கொடுத்துருவாரு. ரொம்ப சிறப்பா பேர் உதவியா இருக்கிற எங்க ஐயா அவர்கள் நல்லா இருக்கணும். இனி எங்களுக்கு நீங்க பேர் உதவியா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ரொம்ப ஆனந்தம். எல்லாத்துக்கும் மேல என்னுடைய எங்களுடைய அதாவது என்னுடைய சொல்லக்கூடாது, இதுதான் என்னுடைய குடும்பம்.
ரவி ரவி கூப்பிட்டீங்களா?
என்னுடைய மருமகள், என்னுடைய அக்கா மருமகள், என்னுடைய மருமகள் திருமதி தனலட்சுமி எங்க இருக்கமா? என்னுடைய மருமகள் தான். இவங்க வந்து போலீஸ்ல இருக்காங்க, ஈரோட்ல ஆயுதப்படையில இருக்காங்க.
இதான் அம்மா இது இது அம்மா இது இதா சொல்லுங்க.
இந்த குழந்தை நல்லா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
Eight zero
எப்பவும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், தனம், தானியம், செல்வம் அனைத்தும் கிடைக்கப்பட்டு நல்லா இருக்கணும்.
nine
நான் பரிபூர்ணமா வாழ்த்துறேன் சாமி. நல்லா ரெடி. இப்ப துண்டு கொடுங்கப்பா.
என்ன பேர் சொன்னீங்க? சொன்னாங்க ரூபன் குமார்.
இருக்கணும்.
இன்சியல்.
இது வந்து உங்களுடைய சார் அவர்கள் தான் உங்க பொன்னாட செலுத்தணும். ஆர்பிவன் சார் வந்து பொன்னாட போட்டு லட்சுமி போலீஸா இருக்கக்கூடிய எங்க அம்மா ஆயுதப்படையில இருக்காங்க. உலக மக்களுக்காக நைட்டும் பகலும் சேவையா. என்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுருவனாய் போற்றி, காவாய் கழகத்திரளே போற்றி, கையில் மலைவானே போற்றி போற்றி.
கைலை மாயானே போற்றி போற்றி.
கற்பகம்மாள் திரு வசதியா வாங்க, அவங்களுடைய ஒரு அற்புதமான துணைவியர், எல்லா விஷயத்திலும் வளர்ச்சி கொடுக்க போகக்கூடிய ஒரு அற்புதமான பெண்மணி.
மழை வந்துட்டே இருக்கு.
அமிர்தானந்த மாயில ஆசிரியையா, அதாவது இன்னைக்கு ஹயக்ரீவரா சரஸ்வதியா, அவ்வளவுதான் சொல்லணும். குழந்தைகளுக்கு கல்வி புகட்டுறாங்கன்னா சரஸ்வதி தாயால தான். அந்த சரஸ்வதி தாய் நாவில் இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். இந்த எல்லைக்கு இன்னைக்கு இந்த நிமிஷத்துல ஒரு சரஸ்வதி அம்பாளா இந்த இடத்துல வந்திருக்காங்க. அவங்களுக்கு அதாவது பசுபதி கற்பகாம்பாள் ஒரு அம்மையப்பா இந்த இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு பொன்னாடை போட்ட ஐயா பார்த்திபன் ஐயா அவர்கள் முன்னாடி போற்றுவார். ராஜாமணியம்மா, ஒரு அந்த இது சொல்லுங்க, எங்க இருக்கீங்க? அம்மா, ஒரே அம்மா.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, இன்னை என் விளை ஒருப்பானை, பிழையெல்லாம் தவிர படைப்பானை, இன்ன தன்மை அங்கு அறிய வண்ணார் எவ்வானை, எளி வந்த பிரானை.